வடமாகாண சபையின் அறுபத்தி ஏழாவது அமர்வு இன்று அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது தமிழக முதலமைச்சரின் மறைவையொட்டி இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்ட பின்னர் வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனால் நிகழ்த்தப்பட்ட அஞ்சலி உரையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கு மாகாண மக்கள் தமது சொந்த இடங்களில் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பதற்காகவும் தமிழர்கள் தம்மை தாமே ஆளக்கூடிய சூழலை ஏற்படுத்த வேண்டும் என கருதி செல்வி ஜெயலலிதா முனைப்புடன் செயற்பட்டதாகவும் வடமாகாண முதலமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அண்மையில் அவரின் அழைப்பின் பேரில் அவரை சென்று சந்திப்பதற்காக நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கும் போதுதான் அவர் சுகவீனமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். விரைவில் குணமடைந்து வருவார் என எதிர்பார்த்திருந்தோம். காலன் அவர் உயிரை பறித்து கொண்டு போய்விட்டான். அம்மா என்று எல்லோராலும் அழைக்கப்பட்ட அவர் தமிழ்நாட்டில் மட்டுமல்லாது பாரத நாட்டு அரசியலிலும் மிக முக்கிய பங்கு வகித்தார். அவர் ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு பொருளாதார ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் மேலும் பல துறைகளிலும் மிக உன்னத நிலையை அடைந்துள்ளது. தமிழின் மீதும் தமிழ் மக்கள் வாழ்வின் மீதும் தமிழ் மக்கள் எதிர்காலம் மீதும் அவர் மிக்க பற்றுறுதி கொண்டிருந்தார். கரிசனையுடன் அவர் தனது அரசியல் நடவடிக்கைகளை எடுத்து வந்தார். பெண் குலத்திற்கு எடுத்துக்காட்டாக அவர் விளங்கினார். அவரின் இழப்பு ஈடு செய்ய முடியாதது என்பதை நான் கூறி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. வடக்கு கிழக்கு மாகாண தமிழ் மக்கள் அவர்களின் சொந்த இடங்களில் பாதுகாப்பாக வாழவும் தமிழர்கள் தம்மைத்தாமே ஆளக்கூடிய சூழலை ஏற்படுத்தவும் வேண்டும் என கருதி அவர் முனைப்புடன் செயற்பட்டார்.